ஒரு பெரிய மலை. அதன் அருகில் கொட்டும் அழகிய அருவி. அருவியின் செழிப்பில் குளிக்கும் நன்செய், புன்செய், அதை நம்பி வாழும் கிராமம். செழிப்பாக இருந்த கிராமத்தில் திடீரென வறட்சி. எங்குமே நீர் இல்லை. மலையில் இருந்து கொட்டிய அருவி வற்றிப் போக கிராமமே பஞ்சத்தில் வாடியது. பல மைல்கள் கடந்து நீர் எடுத்து வரும் சோகம் சூழ்ந்தது. நல்ல நீளமான கருகருவான தலைமுடி கொண்ட பெண் தான் ஹாசினி. மிகவும் அழகான பெண்ணும் கூட. அவளும் அவளது அம்மாவும் ஒரு குடிசையில் தனியாக வாழ்ந்து வருகிறாள். அவர்கள் வருமானத்திற்காக ஆடு வளர்த்து வருகிறார்கள். அந்த ஆடுகளை பராமரிக்கும் பணி ஹாசினியோடது தான். முன்பெல்லாம் வீடுகளின் அருகிலேயே அதற்கான தீனி கிடைத்தது. மழையும் வராததால் மலைமேல் ஏறி ஆடுகளை மேய்க்கச் செல்வாள் ஹாசினி. அன்று மலையேறி ஆடுகளை மேய்ப்பதற்கு சென்ற ஹாசினி பாதி வழியில் சோர்ந்து போனாள். அப்போது அவள் கண்களில் ஒரு மரம் பட்டது. அதன் அருகில் அமர்ந்தாள். அந்த மரத்தில் ஒரு கொடி மிகவும் பசுமையாக இருந்தது. அதை பார்த்ததும் தனது ஆடுகளுக்காக பறிக்கத் தொடங்கினாள். ஆனால் அவளால் அந்த இலைகளை பறிக்க முடியவில்லை. அவளது முழு சக்தியையும் பயன்படுத்தி அந்த கொடியை இழுத்தாள். வெளியே வந்து விழுந்தது பாருங்க அவ்வளோ பெரிய பூசணிக்காய். அதோடு அவள் முகத்தில் வேகமாக நீர் வந்து அடித்தது. அது ஒரு ஊற்று. அந்த நீர் மிகவும் சுவையாக இருந்தது. ஹாசினி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். அவளது கிராமத்திற்கு விடிவு காலம் பிறந்ததை எண்ணி வேகமாக மலையிலிருந்து கீழே இறங்கினாள். அப்போது திடீரென சூறாவளி ஒன்று அவளை அடித்து இழுத்துச் சென்றது. அவளை ஒரு பெரிய குளத்தில் நிறுத்தியது. அதை பார்த்ததும் இப்படி ஒரு குளம் இங்கு இருக்கிறதா என்று இது போதுமே எங்கள் கிராமம் செழிப்பாக மாறிவிடுமே என எண்ணினாள். அதற்குள் ஒரு கொடூரமான உருவம் அவள் முன் தோன்றியது. அது பார்ப்பதற்கு கருப்பான ஒரு நிழல் போன்ற உருவமாக இருந்தது. கைவிரல்கள் என பார்ப்பதற்கு கொடூரமாக ஒன்று தெரிந்தது. ஹாசினி பயந்தாலும் வெளியே காட்டிக் கொள்ளாமல் நின்றாள். அப்போது அந்த உருவம் இங்கே பார்த்த குளத்தை பற்றியோ அந்த ஊற்றை பற்றியோ நீ கிராமத்தில் சொன்னால் அடுத்த நொடி இந்த சூறாவளி உன்னை இங்கே அழைத்து வந்துவிடும். பின்பு இதே குளத்தில் உன்னை மூழ்கடித்து கொலை செய்து விடுவேன் என மிரட்டியது. மீண்டும் பயங்கர சூறாவளி போன்று தோன்றி அவளை கிராமத்தில் விட்டது. அதன் பிறகு அவள் அந்த மலைப்பக்கம் செல்லவே இல்லை. ஒவ்வொரு முறையும் தண்ணீருக்காக அவளது கிராமம் படும் சிரமத்தை அவளால் பார்க்கவும் முடியவில்லை. அவளது பக்கத்து வீட்டில் இருக்கும் அக்கா ஒருவர் தனது சிறு குழந்தைகளை தனியாக விட்டு தண்ணீர் எடுக்க தொலைவுக்கு சென்று திரும்பும் வரை அந்த குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கின்றன. இந்த காட்சிகள் அவளை உருக்கியது. ஒரு நாள் அந்த அக்கா உடல்நிலை சரியில்லாமல் படுக்க அவருக்கு கொடுக்க தண்ணீர் இல்லாமல் போகவே ஒரு முடிவுக்கு வந்தாள் ஹாசினி. தனது உயிர் போனாலும் பரவாயில்லை, மக்களுக்கு நீர் வேண்டும் என்று அன்னைக்கு நடந்தவற்றை தனது கிராம மக்களை கூட்டி சொன்னாள். என்னை நம்பி சிலர் வந்தால் போதும். நீரை திறந்த பிறகு நீங்கள் அங்கிருந்து சென்று விடலாம். நான் அந்த கொடிய உருவத்தை பார்த்துக் கொள்கிறேன் என்றாள்.
கூட்டத்தில் ஒருவன் உங்கள் உயிரையும் விட வேண்டாம். நான் ஒரு யோசனை சொல்கிறேன் என ஒரு திட்டத்தைக் கூறினான். அதன்படி ஹாசினி தனது நீளமான கூந்தலை மொட்டையடித்தாள். ஆண் போல வேடம் தரித்தாள். ஒரு பத்து பேர் மலையை நோக்கி நடந்தார்கள். அவர்களுடன் ஒரு மரபொம்மையை எடுத்துச் சென்றார்கள். அந்த மரத்தை அடைந்தார்கள். அதேபோல் மரத்தைச் சுற்றி கொடி படர்ந்து இருந்தது. அதை அவர்களை இழுக்கச் சொன்னாள் ஹாசினி. இழுத்ததும் பெரிய பெரிய பூசணிக்காய்கள் பூமிக்கடியில் இருந்து வெளிவந்தன. அதோடு ஒரு பெரிய நீரூற்று கரைபுரண்டு ஓடியது. அந்த நீர் மிகவும் சுவையாக இருந்தது. மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். ஏனெனில் பின்னாடியே பயங்கர சூறாவளி வந்தது. அவர்கள் கையில் இருந்த மரபொம்மைக்கு ஹாசினியின் நீள கூந்தலை ஏற்கனவே அணிவித்திருந்தார்கள். அந்த சூறாவளி அந்த மரபொம்மையை ஹாசினி என நினைத்து அந்த உருவம் இருக்கும் குளத்திற்கு கொண்டு சேர்த்தது. சற்றும் யோசிக்காத அந்த உருவம் அதை ஹாசினி என எண்ணி அந்த குளத்தில் ஆழ்த்தியது. ஆனால் ஹாசினியோ தனது கிராம மக்களுடன் அந்த நீரூற்றை அருந்தி மகிழ்ந்தாள். அவர்கள் கிராமமும் பழைய நிலைக்கு மெல்ல திரும்பியது.